بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا.
மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரவு பத்து மணி முதல் காலத்தை வென்ற இஸ்லாம் என்ற தலைப்பில் இஸ்லாம் குறித்த செய்திகளை நம்ம வழங்கி வருகிறோம். இஸ்லாம் மார்க்கம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் முகமது நபி அவர்களால் மறு அறிமுகம் செய்யப்பட்டாலும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட இன்றைக்கும் கூட அந்த போதனை நிலைத்து நிற்கிறது. அது உடைக்க முடியாமல் இருக்கிறது. அதுதான் மனித குலத்திற்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது, சிறந்ததாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த கடந்த சில நாட்களாக நம்ம பார்த்து வந்தோம். அதில் முக்கியமாக முதலில் எடுத்துக்கொண்ட ஒரு விஷயம் பெண்களை குறித்த இஸ்லாத்தின் பார்வை. பெண்களை பற்றி இஸ்லாம் என்ன மாதிரியான ஒரு பார்வை வைத்திருக்கிறது? ஏன்னா பெண்கள் உடல் அமைப்புல ஆண்கள் இருந்து வேறுபட்டவர்கள் என்ற காரணத்தினால் அதையும் கவனத்தில் கொண்டு எதிலெல்லாம் அவர்களுக்கு ஏற்ற சட்டங்களை வழங்க வேண்டுமோ அப்படி வழங்கி இருக்கிறதா, அல்லது கவனத்தில் கொள்ளாமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை வழங்கி பெண்களுக்கு கேடு விளைத்திருக்கிறதா என்பதை விளக்கும் வகையில் விவாகரத்து, ஜீவனாம்சம், சொத்துரிமை, பெண்களுடைய ஆடை ஒழுங்குகள், அவங்க மறுமணம் செய்கிற உரிமை, இந்த மாதிரி பல விஷயங்களை இஸ்லாம் என்ன சொல்லுது, உலகம் என்ன சொல்லுது. இஸ்லாம் சொல்வதுதான் இந்த உலகம் சொல்வதை விட சிறந்ததாகவும் நல்லதாகவும் மனிதனுக்கு ஏற்றதாகவும் இருக்கிறது என்பதைத்தான் நம்ம இதுவரைக்கும் பெண்கள் சம்பந்தமாக பார்த்தோம். இது அல்லாம இன்னும் பல விஷயங்களை பற்றி இஸ்லாம் வந்து கருத்து சொல்லி இருக்கிறது. அவற்றை எடுத்துக்கொண்டாலும் அதுல ஒன்றை கூட இது வந்து இந்த காலத்துக்கு பொருந்தாது, இந்த சட்டம் வந்து இந்த காலத்துக்கு ஏற்புடையது இல்லை என்று நிராகரிக்க முடியுமா என்றால் முடியாத வகையில அவ்வளவு தெளிவான நல்ல சட்டங்களாக இருப்பதை நம்ம பார்க்கலாம். இதுக்குள்ள போவதற்கு முன்னாடி ஒரு அடிப்படை நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மதத்தில் ஒரு மனுஷன் எதுக்கு இருக்கிறான் என்று கேட்டால், அவன் இந்த உலகத்தை நல்லவனா வாழணும், கடவுளுடைய விருப்பத்தை பெறணும், அதன் மூலமாக அவன் வந்து இறைவனை அடைய வேண்டும், மறுமையை வந்து செய்யணும், நம்ம கடவுள்ல போய் சேர வேண்டும், இப்படிங்கிற ஒரு கருத்துப்பட தான் எல்லாருமே இருக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி ஒரு நிலையை அடைவதாக இருந்தால் மனிதன் வந்து பிறக்கிறதுல இருந்து மரணிக்கிற வரைக்கும் அவன் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திக்கிறான். அந்த பிரச்சனைகள்ல அவன் சரியாகவும் செய்வான், தவறாகவும் செய்து விடுவான். எதுல எல்லாம் தவறா போய்விடுவான் என்று இருக்கிறதோ அந்த எச்சரிக்கை உணர்வை ஊட்டி, இந்த விஷயத்துல நீ இதை செஞ்சிடாத, இதுல வந்து இப்படி நடக்காத, அதுல அப்படி நடக்காத என்று அவனுக்கு கேடு தரக்கூடிய விஷயங்களையும் எச்சரிக்கை பண்ணி அதை சீர்திருத்தக்கூடிய கருத்துக்களை உள்ளடக்கி இருந்தால்தான் ஒரு மதத்தின் மூலமாக ஒரு மனிதன் பண்பட முடியும். ஆனா பெரும்பாலும் மதங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னா கடவுளை எப்படி ஜபிக்கிறது, அதை சொல்லி கொடுப்பாங்க. கடவுளுக்காக தியானம் செய்வது, கண்ணை மூடிக்கிட்டு தியானம் செய்வது, அதை சொல்லி கொடுப்பார்கள். கடவுளுக்கு பூஜைகள் செய்வதற்கு என்னென்ன பொருள்களை வாங்கி செல்ல வேண்டும், என்ன மாதிரி மந்திரங்கள் ஓத வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பார்கள். இது மட்டும்தான் மனித வாழ்க்கையில் உள்ளதா? இது வாரத்தில் ஒரு நாளையோ தினசரி ஒரு தடவையோ செய்யக்கூடிய ஒரு காரியம். இதை செய்வதோட மனிதன் வந்து மற்றபடி எப்படி நடந்தாலும் பரவாயில்லை என்று விட்டால் அவன் உலகத்து நல்லவனாக வாழ்வானா? அவன் கெட்டவனாக வாழ்ந்தால் கூட இந்த பூஜை புனஸ்காரங்கள் அவனை கடவுள்கிட்ட நெருக்கி வைக்குமா? கடவுள்னு நம்பக்கூடியவர்கள் வந்து கடவுளுக்கு நெருக்கமானவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உலகம் வெறுக்கிற, மனித சமுதாயம் வெறுக்கக்கூடிய அந்த செயல்கள் எல்லாம் தவறு என்று என்ன செய்யணும்? இடித்து உரைக்க வேண்டும், எச்சரிக்க வேண்டும், கண்டித்து திருத்த வேண்டும், எல்லா விஷயத்திலையும் போய் தலையிட வேண்டும். இப்படி அனைத்து விஷயங்களையும் தலையிட்டு ஒரு தக்க ஒரு தீர்வை சொன்னால்தான் அந்த ஆன்மீகத்தில் இருக்கிறதன் மூலமாக அவன் கடவுளின் அன்பை நெருக்கத்தை பெற முடியும். ஆனால் அப்படி இருக்குதா என்று பார்த்தால் பெரும்பாலான, ஏன் நான் இஸ்லாம் தவிர அனைத்து மதங்கள் எடுத்துக்கொண்டாலும் அவங்களுக்கு எந்த விதமான ஒரு பெரும்பாலான கட்டுப்பாடுகள்லாம் கிடையாது, சட்டங்கள்லாம் கிடையாது. அதிகபட்சம் என்ன, நீ வாரத்தில் ஒரு நாள் கோயிலுக்கு வாங்க, கும்பிடுறதுக்கு வாங்க, பூஜை செய்யறதுக்கு வாங்க, அல்ல தினசரி பண்ணுங்க இப்படிங்கிற மாதிரி இருக்குமே தவிர அவனுடைய பிற பிறக்கிறான், பிறந்த குழந்தை எப்படி வளர்க்கிறது, அதுக்கு எப்படி பேர் வைக்கிறது, என்னென்ன வயசுல என்னெல்லாம் சொல்லி கொடுக்கறது, இளைஞரான பிறகு அவனை என்ன செய்வது, மனிதன் வியாபாரம் பண்ணுறான், அந்த வியாபாரத்தை எப்படி செய்யணும், ஒரு விவசாயமே பண்ணுறான், இந்த விவசாயத்தை பற்றி ஒரு மதம் வழிகாட்டணும். விவசாயம் செய்கிறான் இருந்தால் எதை விவசாயம் செய்யலாம், விவசாயிக்குள்ள உரிமை என்ன, விவசாயிக்குரிய கடமை என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட அதில் வந்து சொல்லித்தரப்பட வேண்டும். அப்படி அந்த கொடுக்கல் வாங்கல் எல்லாத்துலையும் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் இது தக்கவை தகாதவை, இது செய்யலாம் இது செய்யக்கூடாது என்ற ஒரு வழிகாட்டல் இருந்தால்தான் அது வந்து மனிதனை வந்து பக்குவப்படுத்த முடியும். இல்லைன்னு சொன்னால் நம்ம பார்க்கிறோம், பெரிய கோடான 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 ரூபாய்கள் லஞ்சம் வாங்கி கொண்டு அதில் ஒரு சிறு பகுதியை நம்ம கொண்டு கடவுளுக்கு காணிக்கை கொடுத்து விட்டால் அது அழிஞ்சிரும் என்று நினைக்கிறார்கள் மனிதர் நினைக்கிறார்கள். நீங்கள் கோடி கோடியாக காணிக்கை கொட்டுறாங்களே, அவங்களாம் எது கொட்டுறாங்க? இந்த நம்ம என்ன அயோக்கிய லஞ்சம் வாங்குவோம், ஊழல் பண்ணுவோம், மக்களை ஏமாற்றுவோம், சுரண்டுவோம், என்ன வேணாலும் செய்வோம், நாங்கள் கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்தை கொண்டே கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் இதெல்லாம் எங்களை பாதிக்காது. இப்படியான எண்ணம் இருக்குதா இல்லையா? அதிகம் அதிகமாக அந்த காணிக்கையை போடக்கூடியவர்களாம் என்னவா இருக்கிறார்கள்னா வாழ்க்கையில பெரும்பாலும் நல்லவங்க இருக்கலாம், பெரும்பாலானவர்கள் வந்து தன்னளவில் என்ன செய்யறாங்கன்னா ஒரு அநியாயம் செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கிறார்கள். அவங்களுடைய சம்பாத்தியம் நேர்மையாக இருக்காது, அவங்களுடைய கொடுக்கல் வாங்கல் நேர்மை இருக்காது, எல்லா விதமான தில்லுமுள்ளுகளையும் செய்வார்கள். செய்து கொண்டாலும் இவற்றையெல்லாம் என் இறைவன் கண்டுகொள்ள மாட்டான். நான் அந்த கடவுளுக்கு செய்கிற அந்த வேஷத்தை போட்டுக்கொண்டு கடவுளுக்கு செய்கிற அந்த வழிபாட்டை செய்து விட்டால் நான் ஒரு பக்தன், என்னை வந்து கடவுள் ஏற்றுக்கொள்வார் என்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் எல்லா மார்க்கங்களும் இருக்கிறது. இஸ்லாம் மார்க்கம் மட்டும் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, எல்லாத்துலையும் தலையிடுது. முதல்ல தலையிடணும்ல. தலையிடுவது யார் தலையிடுவா? யாருக்கு விவரம் இருக்கோ அவங்க தான் தலையிடுவாங்க. ஃபேஸ் பண்ண முடியுமோ அவங்க தான் தலையிடுவாங்க. யாருக்கு அதை குறித்த நாலேஜ் இருக்குது அவங்க தான் தலையிடுவாங்க. இது இறைவன் மார்க்கம் என்று நம்ம நினைக்கும் பொழுது இறைவன் வந்து நீங்க திருமணம் செய்வதா இருந்தா இவர்களை செய்யலாம், இவர்களை செய்யக்கூடாது. திருமணத்துக்கு ஒழுங்கு இதுதான். திருமணத்துக்கு பிறகு கணவனுக்கு இந்த கடமை, மனைவிக்கு இந்த கடமை, இப்படிங்கிறத குழந்தை பெறுவதற்குரிய வளர்க்கிற முறை இப்படி அப்படியெல்லாம் என்று எல்லா விஷயத்திலையும் தலையிட்டு ஒரு தக்க தீர்வையும் சொல்லக்கூடிய அம்சம் வந்து வேற வேற மார்க்கங்கள் வந்து சொல்லப்பட்டு இருக்காது. ஒன்றிரண்டு சொல்லப்பட்டாலும் அது அந்த காலத்தை தவிர அடுத்த காலத்துக்கு பொருந்தாது. இதுதான் நம்ம பார்த்து வருகிறோம். இஸ்லாம் மார்க்கத்துல மாத்திரம்தான் இந்த ஒரு பேச அடித்தளம் ஆழமா போடப்பட்டிருக்கு. என்ன போடப்பட்டிருக்கு? நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் ஒவ்வொன்றுலையும் இது கடவுள் ஏத்துக்கிடுவாரா, இந்த செயல் வந்து இறைவனுக்கு விருப்பமானதா இருக்குமா, இப்படியான ஒன்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருந்தால் அவர் கடவுளா இருப்பாரா என்று யோசித்து யோசித்து நீங்கள் நடக்க விரும்பினீர்கள் என்று சொன்னால் இஸ்லாம் தான் அதில் தலையிட்டு உங்களை தந்தை எப்படி பிள்ளைகளை வளர்க்குறோம், அவன் எப்படி வேணாலும் போகட்டும், இஷ்டத்துக்கு போகட்டும் என்று அவன் கேட்கறதெல்லாம் கொடுத்து கொண்டு ஒரு தகப்பன் இருந்தான் என்று சொன்னால் அவன் பிள்ளையை நல்லா வளர்க்குறான்னு சொல்லுவோமா? அந்த பிள்ளை தான் நல்லவனா வளருவானா? வளர மாட்டான். ஒரு தந்தை என்ன இருக்குன்னு நமக்கு அனுபவம் அதிகம் இருக்குது, இந்த சின்ன பையனுக்கு ஒன்றும் விளங்காது, அவன் விளங்காம சில தப்புகளை செய்வான், அப்ப இது செய்யாத இதை செய்ய என்று நம்ம என்ன செய்யணும், அறிவுரை சொல்லி அவனை எஜுகேட் பண்ணி அவனை வந்து கைடு பண்ணி என்ன செய்யணும், வழி நடத்தணும் அப்படின்னு ஒரு தந்தை நினைப்பானா இல்லையா? அப்ப கடவுள் வந்து நம்ம மேல தந்தையை விட பல நூறு பல கோடி மடங்கு நம்ம மேல அக்கறை உள்ளவனா இருக்க வேண்டும், நம்ம மேல கருணை உள்ளவனா இருக்க வேண்டும், நம்முடைய எல்லா பலவீனங்களையும் அறிந்தவனாக இருக்க வேண்டும். அந்த பலவீனத்துக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு சட்டங்களை கொடுக்க வேண்டும். ஒருவன் ஒருவனுடைய செயல் அடுத்தவனுடைய உரிமை பாதிக்கிறது என்று சொன்னால் அதை வந்து என்ன செய்யணும், கிடுக்கி இப்படி போட்டு அதை தடுத்து நிறுத்த வேண்டும். இதையெல்லாம் செஞ்சாதான் அந்த அந்த மார்க்கத்துல பயணிக்கக்கூடியவன் வந்து உலகத்தில் நல்லவனா வாழ்வான். அப்படி இல்லை என்று சொன்னால் அவனுக்கு நான் கடவுளுக்கு செய்யற காணிக்கையை மட்டும் நான் கொடுத்து விடுகிறேன், என் வாழ்க்கையில தலையிடக்கூடாது, நான் எதுவும் செய்வேன், எப்படியும் வாழ்வேன், இதை தட்டி கேட்கக்கூடாது என்கிற ஒரு நிலைமையை நம்ம நல்லதாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா இஸ்லாம் மட்டும்தான் எல்லாத்துலையும் தலையிடுகிறது. இது ஒரு விஷயம். அதுல ஒன்றா பார்க்க போறோம். எதனால இஸ்லாம் வந்து காலத்துக்கு பொருந்துது என்று சொல்றோம்னு சொன்னா, இஸ்லாம் தான் எல்லாத்தையும் பேசி இருக்கிறது. மற்றவங்க அது பேசவே இல்லை. பேசினா தான் காலத்துக்கு பொருந்துதா பொருந்தலையான்னு சொல்ல முடியும். மற்ற பஞ்சமா பாதகங்கள்ல சில அஞ்சு பாதக பெரிய பாவங்களை சொல்லி தந்திருப்பார்கள், மூடலாக சொல்லி தந்திருப்பார்கள். அதனுடைய டெபனேஷனோ வியாக்கியானமோ கூட அதில் சொல்லப்பட்டிருக்காது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாம எந்த விஷயத்தை சொன்னாலும் நுணுக்கமாக அது உள்ள புகுந்து இந்த அளவு வரைக்கும் இதை செஞ்சுக்க, எதுக்கு பேர் செய்யாத என்றெல்லாம் சொல்லித்தரக்கூடிய ஒரு வழிகாட்டி நெறி வந்து இஸ்லாத்துல மட்டும்தான் இருக்கிறது. எந்த அளவுக்கு இருந்தது என்றால், நபிகள் நாயகம் காலத்துல வந்து மதீனாவில் அவங்க அவங்க ஆட்சி புரிந்த அந்த பகுதியில் யூத மதத்தை சேர்ந்தவர்கள் சிறுபான்மையாக இருந்தாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால், நபிகள் நாயகத்தினுடைய தோழர்களை பார்த்து, உங்க முகமது நபி என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அவர் மலஞ்சலங்களிக்கிற கூட விட மாட்டேங்கிறாரு, அதை கூட இப்படி தான் செய்யணும் உங்களுக்கு சொல்லி தர்றாரு அப்படின்னு அதை கிண்டலாக கேட்குறாங்க. மலஞ்சலம் கழிக்க இயற்கையாக உபாதை வந்தால் போய் மலஞ்சலம் கழிச்சிட்டு வர வேண்டியதானே, அதுல கூட உங்க முகமது நபி தலையிடுறாரு என்று கேட்கும்போது, ஆமா தலையிடத்தான் செய்கிறார், எல்லாத்துலயுமே நல்லதே சொல்லி தருகிறார். மலஜலம் கழிக்கிறங்கிற பேர்ல போய் ரோட்ல நின்று நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கிறார்கள். நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கும் பொழுது நடை பாதையில சிறுநீர் கழிக்கிறார்கள். அதை வந்து பெண்கள் போ அதை பற்றி வெக்கப்பட மாட்டேன் என்கிறார்கள். பொதுமக்கள் பார்வையில படுதை என்று வெக்கப்படுவது இல்லை. அந்த சிறுநீர் கழித்து விட்டோமே, அந்த சிறுநீர் கழிக்கிற இடத்திலிருந்து நீர்கள் தெரித்து நம்ம உடம்புல பட்டால் அதை என்ன செய்வது என்பது பற்றி அவன் அக்கறைப்படுவதில்லை. இந்த சிறுநீரும் ஒரு மலம் மாதிரி ஒரு அசுத்தம் தானே, அதை கொஞ்சம் சுத்த சிறுநீர் கழித்த பிறகு அந்த இடத்தை சுத்தம் செய்யணுமே என்ற விஷயங்களை எல்லாம் அவங்க பார்க்கறதே கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் நடக்கிற மக்கள் மத்தியில நபிகள் நாயகம் தான் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இதுக்கும் ஒழுங்கா சொல்லி தர்றாங்க. இந்த மாதிரி விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் மலஜலம் கழிக்கிறா இருந்தாலும் உன் இஷ்டத்துக்கு பண்ணாத, அதுல அடுத்தவனுக்கு பாதிப்பு வருதா என்பது ஒவ்வொன்றிலும் இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை நீ செய்வதாக இருந்தாலும் இது பிறரை பாதிக்குமா அல்லது உன்னையே பாதிக்குமா? உன்னையே பாதிக்கிறது நீ செய்யாத, பிறரை பாதிக்கிறது செய்யாத என்கிற விஷயத்துல கடும் போக்கு இஸ்லாம் மார்க்கத்துக்கு தான் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில ஒருத்தன் ஈடுபடுறான் என்றால் கூட அதுலயும் கடும் போக்கு தான். உன சந்தோஷத்துக்கு ஈடுபடுகிறாய், அந்த சந்தோஷத்தின் காரணமாக உனக்கு நீயே கேடு செய்யக்கூடாது, உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு நீ கேடு செய்து விடக்கூடாது என்றால் அதற்கு சில சட்டங்கள் ஒழுங்குகள் இருக்க வேண்டும் என்று அதுலையும் தலையிடுகிறது. இப்படி எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அனைத்திலுமே தலையிட்டு சரியான ஒரு தீர்வை தரக்கூடிய வாழ்க்கை நெறியாக இஸ்லாம் இருக்கிற காரணத்தினால் அது எல்லாத்தையும் பற்றி பேசி இருக்குது. எதனால இதை ஒரு தலைப்பா எடுத்து பேசுறோம் என்று கேட்டால், இஸ்லாம் மட்டும்தான் என்ன செய்வாங்க, இந்த அரசியல் வேற, ஆன்மீகம் வேற, மருத்துவம் வேற, ஆன்மீகம் வேற, கல்வி வேற, ஆன்மீகம் வேற, இப்படிலாம் பிரிப்பாங்களே. அந்த வேறங்கிற விளையாட்டே கிடையாது. எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் இஸ்லாம்ங்கிறது. கல்வியை பற்றி பேசுவோம், மருத்துவத்தை பேசும், சுகாதாரத்தை பேசும், சுத்தத்தை பற்றி பேசும், ஆடை அணி அணிகிற ஒழுங்குகளை பற்றி பேசும், முடி வெட்டுவதை பற்றி கூட பேசும், சேவ் பண்ணுவதை பற்றி கூட பேசும், எவ்வளவு நாளைக்கு ஒருக்காக இந்த அக்குள் முடியெல்லாம் எடுக்கணும் என்பதை பற்றி கூட பேசும். இஸ்லாம் வந்து எல்லாத்துலையும் தலையிட்டு உனக்கு நல்லதை சொல்லும், இல்லாட்டி மற்றவனுக்கு கேடு இல்லாமல் நீ நடந்து கொள் என்று உனக்கு அந்த சட்டங்களை வகுத்து தரும். இப்படி இருக்கிற காரணத்தினாலதான் எந்த விஷயத்தை எடுத்தாலும் இஸ்லாத்துக்கு வந்து கருத்து இருக்கும், நோ கமெண்ட்ஸ் கிடையாது. இதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம் அப்படிம்பாங்கல்ல, அது இஸ்லாத்துல கிடையாது. எதை பற்றியும் பேசுவோம், நாங்கள் என்ன பேசுறோம், எதை பற்றியும் பேசி இருக்கிறது அதை எடுத்து காட்டுவோம் என்கிற மாதிரி இது விசாலமாக இருக்கிறது. இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு இந்த முதல் விஷயத்துக்கு நம்ம வருவோம். இப்போ கடவுளை கடவுளை எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்கல்ல, கடவுள் என்பவன் வந்து நமக்கு எதற்கு தேவை?
எவ்வளோ அநியாயம் பண்ணாலும் அந்த கடவுள் வந்து ஒரு மனிதன் மாதிரி லஞ்சம் கொடுத்தா சரி பண்ணிடலாம்ல. நான் பெரிய அநியாயம் பண்ணுகிறேன், அநியாயம் பண்ணி லஞ்ச கோடிக்கணக்கான லஞ்சத்தை வாங்குகிறேன். அந்த லஞ்ச பணத்திலிருந்து அதை விசாரிக்கிற அதிகாரி வரும் பொழுது அதில் ஒரு பகுதியை அவர் கொடுத்து விட்டால் லஞ்சத்திலிருந்து என்னை தப்பித்துக் கொள்கிறேன், என் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டார். என்னை தப்ப வைப்பதற்காக வேண்டி அவர் என்ன செய்கிறாரு, நம்முடைய காணிக்கைகளை பெற்றுக் கொள்கிறார். இப்படி பார்க்கிறோம். அதே நேரத்தில் வந்து கடவுள் அந்த மாதிரி இருந்தா அது எப்படி சரியா வரும்? மனுஷனை இருந்தா கூட அவனை என்ன சொல்றோம், ஏன்டா உன்னை லஞ்ச ஒழிப்புக்கு அதிகாரியா போட்டிருக்கிறோம், அதை ஒழிக்கிறதுக்கு பதிலாக நீயே லஞ்சத்தை வாங்கி கொண்டு லஞ்சத்தை பெருக்கிறேன்னு கேட்க மாட்டோம். அவனை ஒரு நல்ல மனுஷனாக நம்ம ஏற்றுக்கொள்வோம்? ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இவன் இவன் லஞ்சம் வாங்குறது தப்பா இருந்தாலும் அது தப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறவன் துணை செஞ்சாலும் பெரிய தப்பு தானே. அப்ப இறைவனை எந்த மாதிரி மனிதன் பார்க்கறான்னு கேட்டா, இறைவனுக்கு நம்ம என்ன செஞ்சாலும் மன்னிச்சிருவான். இது நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், உலகத்துல எப்படி வேணாலும் வாழலாம், கொலையா பத்து கொலை கூட செய்யலாம், செய்துவிட்டு அதுக்குரிய காணிக்கையை கொண்டு போய் போட்டுற வேண்டியதுதான். திருடலாம், பிக் பாக்கெட் அடிக்கலாம், பிக் பாக்கெட் அடுப்பினவெல்லாம் போய் ஒரு பகுதியை கொண்டு என்ன செய்யறான், உண்டியல்ல கொண்டு போய் போடுறான். அப்ப முதல்ல இந்த நம்பிக்கை இஸ்லாம் தகர்க்கிறது. ஃபர்ஸ்ட் விஷயமாக இஸ்லாம் உலகத்துக்கு சொல்ற செய்தி என்னன்னு கேட்டா, மனிதன் வந்து மனிதனுக்கு நல்லவனாக இருக்க வேண்டும். நீ மனிதனுக்கு நல்லவனாக இல்லாமல் இறைவனுக்கு நான் ஜெபம் பண்ண போகிறேன், நான் வந்து ஜெபிக்க போகிறேன், இறைவனை துதிக்க போகிறேன், வழிபட போகிறேன் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல என்கிற ஒரு செய்தியை இஸ்லாம் உலகத்துக்கு சொல்லுகிறது. எப்படியெல்லாம் சொல்லுகிறது? இஸ்லாம் மார்க்கத்துல மனிதன் செய்கிற தவறுகள் ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. மனிதன் செய்கிற குற்றங்கள், மனிதன் செய்கிற பாவங்கள் இரு வகைகளாக பிரிக்கப்பட்டு இருக்கின்றன. ஒன்று, இறைவனுக்கு செய்கிற வழிபாடு இருக்கு இல்லையா, அதில் மனிதன் செய்கிற பிழை. இன்னொன்று, மனித குலத்துக்கு அவன் செய்யக்கூடிய காரியங்கள் இருக்கு இல்லையா, குற்றங்கள், தவறுகள், அது இன்னொரு வகை. இந்த ரெண்டு வகையாக இஸ்லாம் பிரித்து என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நீங்க இறைவனுக்கு செய்கிற காரியம், உதாரணமாக ஐந்து வேளை தொழுகை நடத்த வேண்டும், இது முஸ்லீமுக்கு உள்ள ஒரு கடமை. இதை ஒருத்தர் செய்யலை என்றால் இது மனுஷனுக்கு ஏதாவது கேடா? இறைவன் இறைவனுடைய கட்டளை நிறைவேற்றவில்லை, அவ்வளவுதான். இதுல மனிதர்களுடைய நன்மைகள் எதுவும் சம்பந்தப்படவே இல்லை. இந்த மாதிரியான நோன்பு வைக்கிறான், நோன்பு வைப்பது ஒரு கடமை, அதை வைக்க தவறினால் அவன் இறைவனுக்கு ஒரு பாவத்தை செய்கிறான் என்று இஸ்லாம் சொல்கிறது. இந்த பாவங்களுக்கு நீ உணர்ந்து இறைவனுடைய கருணையை புரிந்து, இறைவா நான் அறியாமல் இந்த காரியத்தை செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று அந்த செயலை திருத்தி கொண்ட நிலையில கேட்டால் இறைவன் அதை மன்னிப்பான், அதுக்கு பிறகு நீ செய்யக்கூடாது என்று இஸ்லாம் வந்து வழிகாட்டுது. மன்னிச்சிருவாங்கிறது இருக்குது. இந்த மன்னித்திருவான் என்பதை வந்து மற்றவங்க சொல்வதிலிருந்து இஸ்லாம் எப்படி வேறுபடுதுன்னு கேட்டா, நீங்கள் மனித குலத்திற்கு ஏதாவது நீங்கள் அநியாயம் செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த சம்பந்தப்பட்ட மனிதன் மன்னிக்காத வரைக்கும் இறைவன் மன்னிக்க மாட்டான். நான் ஒரு மனிதனுக்கு கடன் வாங்கி கொண்டு தரமாட்டேன் என்று நான் மோசடி சொல்லி செய்கிறேன், அளவன்றை ஏமாத்துகிறேன், வாங்கியதை இல்லை என்று சொல்கிறேன், எனக்கு சொந்தமில்லாத பக்கத்து வீட்டு இடத்தை நான் என்னுடையதாக வேலையை போட்டு மறைத்துக் கொள்கிறேன், இது மாதிரி லஞ்சம் வாங்குகிறேன், எல்லா கல கலப்படம் செய்கிறேன். இப்படியெல்லாம் நான் சம்பாதித்தால் இதனால் மக்கள் பாதிக்கப்படுவாங்கல்ல, பாதிக்கப்படுவாங்க. மக்கள் பாதிக்கப்படுறது கவலைப்படாம எனக்குரிய பங்கை கொண்டாந்து கொடுத்துரு என்று கடவுள் கேட்டால் அவர் கடவுளுக்கு தகுதி இல்லாதவர். கடவுளுடைய வேலை அது இல்லை. நம்மளை நல்வழிப்படுத்துறது தான் அவருடைய வேலை. இந்த பொருள் அவருக்கு தேவையும் இல்லை. அவர் பேரை சொல்லி மற்றவங்க தான் எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படிங்கிறதுனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, மனிதர்களுக்கு நீங்கள் செய்கிற தவறுகளாக இருந்தால் அதை இறைவன் மன்னிக்க மாட்டான். மற்றவங்களாம் என்ன செய்யறாங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்க, நீ கடவுள் வழிபாட்ட பக்தி அது என்னென்ன தோட்டத்தில் இருக்கணுமோ அது மாதிரி இருந்து கொள், என்னென்ன ஜெபிக்கணுமோ அந்த மந்திரத்தை கற்றுக்கொள், என்னென்ன மாதிரி வழிபடணுமோ அந்த மாதிரி வழிபட்டுக்கொள். அதுக்கு பிறகு நீ உன் வாழ்க்கையில எப்படி நடந்தாலும் சரி நீ ஒரு பக்திமான் என்று கடவுள் ஏற்றுக்கொள்வார் அப்படி நம்புகிறார்கள். இஸ்லாம் என்ன சொல்லுன்னு கேட்கிறாங்கன்னா, நபிகள் நாயகம் சொல்றாங்க, நியாய தீர்ப்பு நாள் என்று ஒரு நாள் இருக்குது. மனிதர்கள் அனைவரையும் அழித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம செத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கட்டத்தில் டோட்டலா உலகம் அழிக்கப்படும். டோட்டலாகவே ஒட்டுமொத்த உலகம் அழிக்கப்படுற ஒரு நாள் இருக்கிறது என்பது இஸ்லாத்தின் ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை அடிப்படையில் அப்படி அழிக்கப்பட்ட பிறகு அதோட எல்லாம் முடிஞ்சிருமா என்று கேட்டால், அழிக்கப்பட்ட பிறகு முதல் மனிதரில் இருந்து அழிக்கப்படும் போது இருந்தவர்கள் வரை எல்லோரையும் கடவுள் வந்து உயிர் கொடுத்து எழுப்புவார். எழுப்பி நீ இந்த உலகத்தில் செய்த நல்லதுக்கெல்லாம் பரிசுகளை வழங்குவார். அப்படி எழுப்பப்படுறதுக்கு பிறகு உனக்கு மரணமே இருக்காது, மரணமற்ற ஒரு வாழ்க்கை உனக்கு இருக்கிறது. அது மாதிரி நீ தீய செயல் செய்தால் அதுக்கு நீ தண்டனையை பெறுவாய் என்று இன்னொரு தீர்ப்பு இருக்கிறது என்பது இஸ்லாம் வந்து உலகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை. அந்த அடிப்படையில நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு மனிதன் வந்து என்ன செய்வான்னு கேட்டா நிறைய நல்லறங்கள் செய்திருப்பான். நரல் நல்லறங்கள் செய்தவனாக இறைவனை சந்திக்க வருவான். அதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள்கிட்ட சொல்றாங்க, அந்த பாப்பர் பாப்பரானவன் திவாலானவன், திவாலானவன்டா யாருன்னு தெரியுமா என்று கேட்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள் சகாக்கள் சொல்கிறாங்க, திவாலானவன் என்றால் யாருன்னு கேட்டா காசு பணத்தெல்லாம் இருந்து எல்லாத்தையும் இழந்துட்டானே அவன் தான் திவாலானவன் அப்படிங்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, இவன் இல்லை திவாலாகி போனவன், இவன் கிடையாது, வேற யாருன்னு கேட்டா நிறைய நன்மைகளை செஞ்சிருப்பான், தொழுதிருப்பான், நோன்பு வைத்திருப்பான், சக்காத்து கொடுத்திருப்பான், ஹஜ்ஜு செய்திருப்பான், இன்னும் பல நல்ல காரியங்கள்லாம் செய்திருப்பான். அதோட சேர்த்து ஒருத்தனை திட்டி இருப்பான், ஒருத்தனை அடித்திருப்பான், ஒருத்தனை கொன்று இருப்பான், ஒருத்தனுடைய பொருளை பறித்திருப்பான். இந்த மாதிரி நிலையில வந்து இறைவனை போய் சந்திப்பான். அப்படி சந்திக்கும் பொழுது இறைவன் என்ன செய்வான் என்று கேட்டால், யாருக்கெல்லாம் இவன் அநியாயம் செய்திருக்கிறானோ அந்த அநியாயம் செய்யப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்கு இவனுடைய நன்மைகளை எடுத்து வழங்கி நியாயம் தீர்ப்பான். நான் ஒருத்தனை மோசடி பண்ணிட்டேன் என்று சொன்னால் அந்த பணத்தை அங்கே திருப்பி தர இயலாது, இதெல்லாம் செல்லாது. இன்னொரு வாழ்க்கையில வந்து இந்த காசு பணம் எல்லாம் செல்லுபடியாகாது. அங்க எது செல்லுபடியாகும்? நம்முடைய நல்லறங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த மதிப்பெண்கள் தான் நமக்கு செல்லுபடியாகும். அப்ப அந்த மதிப்பெண்களை எல்லாம் என்ன செய்வான்னு கேட்டா, நிறைய தொழுதிருப்பான்ல, நோன்பு வைத்திருப்பான்ல, அதுக்கு ஒரு நன்மைக்கு ஒரு மார்க் இருக்கும்ல, அந்த மார்க்குகளை எடுத்து என்ன செய்வான்னு கேட்டா இவனால் பாதிக்கப்பட்டவனுக்கு எடுத்து எடுத்து கொடுப்பான். நீ இந்த ஒரு லட்சம் கடன் வாங்கி ஏமாத்திட்ட, அதற்காக உன்னுடைய இவ்வளவு தொழுகையுடைய மார்க்கு அந்த நன்மை அவனுக்கு போகிறது, அவனுக்கு இந்த நோன்பு நன்மை அவனுக்கு போய் விடுகிறது, இப்படி என்று சொல்லி நம்ம செஞ்ச எல்லா நல்லறங்களுமே நம்முடையது இல்லாம போயிடும். நம்ம செஞ்ச எதுக்கும் அங்க பயன் தராது. அதுக்கு மேலேயும் பாக்கி நிறைய பேர் நிற்பாங்க, எனக்கு உள்ள கணக்கு ஒன்று தீரலன்னு. அப்ப என்ன செய்யப்படும்? அவன் செஞ்ச தீமைகளுடைய மார்க்கு மைனஸ் மார்க் உனக்கு போடப்படும். இப்படிப்பட்டு இறைவன் தீர்ப்பளிக்கும் பொழுது கடைசியில உன்னுடைய தொழுகை, உன்னுடைய நோன்பு, உன்னுடைய எல்லா வழிபாடுகளுமே பொருளற்றதாக போய் நீ செய்யவே இல்லைன்னு ஆகி உன்னை நரகத்தில் எடுத்து செல்வார்கள். இப்படி நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். இந்த போதனை உலகத்துக்கு நல்லதா? நீ வந்து என்ன வேணாலும் செஞ்சுக்க, கடவுளுக்கு செய்யற காணிக்கையை கொடுத்துக்க என்று சொல்வது நல்லதா? இப்படி அப்பதான் பயந்து நடப்பான். உலகத்துல நான் ஒரு மனுஷனை ஏமாத்துவதற்கு அல்லாவை ஏமாத்துறேன்னு எனக்கு பயம் வரணும். நான் ஒரு மனுஷனை மோசடி செய்யும் பொழுது இது இறைவனுக்கு செய்கிற மோசடி என்கிற பயன் வரணும். இதை இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான், இது அவனுக்கு பொறுக்காது, இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், இதை இதற்காக என்னை தண்டிப்பான். நான் இந்த இருபத்தி நாலு மணி நேரம் தவத்தில் மூழ்கி கிடந்தாலும் சரி, இதற்கான தண்டனையிலிருந்து என்னால் தப்பிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டு ஒரு மனுஷனுக்கு வந்தால் அது உலகத்துக்கு நல்லதா? அல்லது நீங்கள் என்ன வேணாலும் செய்து கொள்ளுங்கள், எங்களுக்கு தேவையான குணம் தந்து விடுங்கள், கடவுளுக்கு தேவையான காணிக்கை கொடுத்து விடுங்கள் என்று ஒரு சமுதாயம் உருவானால் அதனால என்ன ஒரு நன்மை? அதனாலதான் இந்த ஆன்மீகத்துல பக்திமானா இருக்கக்கூடியவர்கள்லாம் பயங்கரவாதிகளாகவும் இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஏன்னு கேட்டா இதையெல்லாம் இந்த பக்தி அடிச்சிரும். அப்ப பக்தி அடிக்காதுன்னு சொன்ன ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். உன்னுடைய எந்த ஒரு பக்தியா இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு பத்து பைசா துரோகம் பண்ணி இருந்தாலும் அவன் அங்க நியாயம் கட்டி இறைவன்ட்ட முறையிடுவான், இறைவா நான் உலகத்தில் வாழும்போது கஷ்டப்பட்டான் என்று நான் கொடுத்தேன், வாங்கி கொண்டு என்னை ஏமாற்றி விட்டான், நல்ல பொருளை தருவான் என்று இவன்கிட்ட வாங்க போனேன், எனக்கு கலப்பட பொருளை தந்து என்னை ஏமாற்றி விட்டான் என்றெல்லாம் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் இறைவன்கிட்ட முறையிடுவார்கள். அவங்களுக்குரிய நியாயத்தை வழங்க வேண்டியவனாக இறைவன் இருக்கிறான். எப்படி எங்க நியாயம் வழங்க முடியும்? ரூபாய் செல்லுமா? ரூபாய் செல்லாது. அப்ப என்ன செய்யணும்? இவனுடைய நன்மைகளை பிடுங்கி அவனுக்கு கொடுக்கப்படும். அப்ப இது எவ்வளவு அழகான வாழ்க்கை நெறி. உலகம் பூரா இந்த வாழ்க்கை நெறியை எடுத்துக்கொண்டார்கள் சொன்னா கெட்டவன் குறைவானா இல்லையா? அப்படி செஞ்சு தப்பு தவறு செஞ்சுட்டா கூட அவன் போய் அதை திருத்திக் கொள்வான் அப்படின்னு சொன்னாங்க நபிகள் நாயகம். உங்களை எச்சரிக்கிறேன், ஒரு நாள் வரப்போகிறது. அந்த நாள் வருவதற்கு முன்னால் நீங்கள் யாருக்காவது பொருளாதார விஷயமாக அநீதிழைத்திருந்தால் இப்பவே சென்று அவனிடத்தில் அந்த பொருளாதாரத்தை திருப்பி கொடுத்து மன்னிப்பு கேட்டு விடுங்கள். இல்லை என்று சொன்னால், கொடுக்க இயலலை உன்ட்ட என்று சொன்னால், உன்னுடைய இயலாமையை சொல்லி என்னை மறுமையில பிடிச்சிடாத, என்னை கேஸ் கொடுத்துடாத, இறைவன்ட்ட என்னை மன்னிச்சுக்க என்று சொல்லி அவன்கிட்ட மன்னிப்பு வாங்கி கொள்ளுங்கள். அங்க வந்து காசு பணமெல்லாம் உதவாது, அப்படி ஒரு நாள் வரப்போகிறது என்று சொல்லி நீங்கள் இந்த உலகத்துல யாருக்காவது அநீதி செய்திருந்தால் கூட அதுக்குள்ள பரிகாரம் வந்து பூஜை செய்வதல்ல, புனஸ்காரம் செய்வதல்ல, மந்திரம் செய்வதல்ல. அதற்குரிய பரிகாரம் எவனுக்கு நீங்கள் அநியாயம் செய்தீர்களோ அவனுடைய உரிமை திருப்பி கொடுக்க வேண்டும். அவன்கிட்ட பறித்தவைகள் எல்லாம் திரும்ப ஒப்படைக்க வேண்டும். ஒப்படைக்க முடியாமல் தின்று தொலைச்சிட்டீங்கன்னு சொன்னா அவன்கிட்ட விழுந்து மன்னிப்பு கேட்டு, என்னை மன்னிச்சிரு, நான் தவறு செஞ்சிட்டேன், எனக்கு இயலலை, என்னுடைய இயலாமையை கருதி என்னை மன்னித்துக் கொள்ளுன்னு அவன்கிட்ட கேட்கணும். அவன் மன்னிக்கலை என்று சொன்னால் உங்களுடைய எல்லாம் வேஸ்ட்டு, இந்த பக்தி ஒண்ணுக்கு பைசா பிரயோஜனம் இல்லை. இது எவ்வளவு அழகான வாழ்க்கை நெறி. உலகத்துல மதம் மதம் எதுக்கு வேணும்னு சொல்றோம்? நல்லவனா வாழ்வதற்கு தானே. எல்லா ஊரை அடிச்சு உலையில போட்டுக்கிட்டு நான் மதவாதின்னு சொன்னா சரியா வருமா? மக்களை சுரண்டி விட்டு நான் வந்து பக்திமான்டா சரியா வருமா? சரியா வராது. இன்னும் சொல்ல போனா இஸ்லாம் மார்க்கத்துல ஒரு உயர்வான ஒரு அந்தஸ்து யாருக்கு இருக்குன்னு கேட்டா, ஒரு அநியாயம் நடக்குது, அந்த அநியாயத்தை போய் தட்டி கேட்கறான். தட்டி கேட்கும் பொழுது அவர்களால் இவன் கொல்லப்பட்டு வர்றான். அநியாயத்தை தட்டி கேட்பதற்காக அதை அது போர் செஞ்சு கொல்லப்பட்டாலும் சரி, தனிப்பட்ட முறையில் ஒரு கலப்படம் செய்யறான். ஏன்டா கலப்படம் பண்றேன்னு போய் கேட்டான், அவனை கொன்னு விட்டாங்க. இப்படியான ஒரு கொல்லப்பட்டான்னு சொன்னா இவன் நியாயத்திற்கு கொல்லப்பட்டதுனால இவனுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா ஷஹீது, உயிர் தியாகி, தியாகி பட்டம் கொடுக்குறாங்கல்ல உலகத்தில், அந்த மாதிரி இல்லாம இது உயிர் தியாகிங்கிற ஒரு பட்டம் இஸ்லாம் கொடுக்குற ஷஹீதுங்கிற ஒரு பட்டம். இந்த அந்தஸ்து பெற்றவர்களுக்கு மறுமையில என்ன, அவன் அல்லாவுக்காக உயிரை விட்டான்னு ஒரு நியாய அநியாயத்தை பார்க்கறான், பொங்கி எழுந்து இன்னும் பத்து வருஷம் நம்ம வாழலாமே அப்படின்னு நினைக்காம இதை ஒழிச்சுதான் ஆகணும் என்பதற்காக வேண்டி தைரியமா களமிறங்கி கொல்லப்பட்டு போயிட்டான். அப்ப இவனுடைய வாழ்நாள் இன்னும் அதிக நாள் வாழ்ந்திருக்க முடியும். இருந்தாலும் நியாயத்திற்கு என்ன செஞ்சுட்டான் அவன், அவன் அந்த இறங்கின காரணத்தினால அவனுக்கு உயர்வான ஒரு அந்தஸ்தை வந்து இஸ்லாம் வழங்குகிறது, ஷஹீதுன்னு சொல்லி. இவனை பற்றி நபிகள் நாயகம் சொல்றாங்க, யுகுஃபருல் ஷஹீது குல்லு தம்பின் இல்ல தைன். ஒரு உயிர் தியாகியா ஒருத்தன் இருந்தான் என்று சொன்னால் அவன் கடன் வாங்கியிருப்பான் பாருங்க, அதை தவிர மற்ற பாவங்கள் மன்னிக்கப்படும். கடன்கிறது ஒரு சின்ன ஒரு பாவம், மனுஷன் செய்கிற பாவத்திலேயே ஏமாத்துறது, மோசடி பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது, கண்ணகோள் வைக்கிறது, இந்த மாதிரி காரியத்தில் கூட இந்த இது வராது, கடன் என்பது வராது. கடன் விரும்பி தான் அவன் தர்றான். விரும்பி தந்த பிறகு நமக்கு இயல் இயலுமான நிலையில் இருந்தும் கூட இழுத்தடிக்கிறது, கொடுக்காம இருக்கிறது, அந்த நிலையில் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் அந்த கடன்காரங்க வந்து நிற்பான, அவனுடைய கோரிக்கைக்கு ஃபைசல் பண்ணாம உன்னுடைய உயிர் தியாகத்தை இறைவன் மதிக்க மாட்டான். நீ உயிர் தியாகவே இருந்தாலும் சரி, அவன் நிற்பான, பாதிக்கப்பட்டவன் வந்து நிற்பான, அந்த மனிதன் இறைவன்ட்ட முறையிடுவான, அவனுக்கு இறைவன் நியாயம் வழங்கணுமே. அந்த நேரத்தில் என்ன ஆகும்னு கேட்டா உன்னுடைய எல்லா பாவத்தையும் மற்ற பாவங்களால மன்னிச்சிருவான். இந்த கடன் கடன்கிறது வந்து சின்ன பாவம், மனிதனுக்கு செய்கிற பாவங்கள்லயே சின்ன பாவம் தான். கொலை செய்யற மாதிரி கொள்ளையடிக்கிற மாதிரியான அளவுல உள்ளது கிடையாது. விரும்பித்தான் தருகிறான். அந்த விஷயத்துல ஏமாத்தி இருந்தா கூட அதுக்கு மன்னிப்பு கிடையாது. யாருக்கு கிடையாது? உயிரை தியாகம் பண்ணணும்னு கிடையாது. மற்றவனுக்கு உயிரை தியாகம் பண்ணுனா கூட நீ மனிதனுக்கு செய்கிற அநியாயத்துக்காக தண்டிக்கப்படாமல் நீ விடப்பட மாட்டாய், உன் நன்மைகள் பறிக்கப்பட்டு அவனுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்ல சொல்லப்படுமையானால் உயிர் தியாகம்ங்கிற பெரிய தியாகம்லாம் செய்யாம சும்மா நாலு ஜபம் செய்யறதுனாலயோ, நாலு தடவை நத்திய குண்டை முட்டுறதுனாலயோ, அல்ல பள்ளிவாசலை தொழுது போறதுனாலயோ அதனால நீங்கள் இறைவன்ட்ட ஜெயிச்சிட முடியுமா? காலமெல்லாம் பள்ளிவாசல கதின்னு கிடக்கிறான் ஒரு முஸ்லீம், அவன் மனிதனுக்கு அநியாயம் செய்கிறான். இந்த வணக்கத்தினால் ஏதாவது பயன் இருக்கான்னா ஒரு பயனும் கிடையாது. இதெல்லாம் வேற ஒருத்தனுக்கு போக போகுது. நீ யாருக்கு அநியாயம் செய்தாயோ அவனுக்கு போக போகிறது என்று இஸ்லாம் சொல்கிறது. அப்ப இஸ்லாம் வந்து எப்படி இது வழிகாட்டுதுன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் இஸ்லாம் வந்து மனித உரிமைகளை வந்து ஆன்மீகத்தின் பெயரால பறிச்சிடாதீங்க. ஆன்மீகத்தை காரணம் காட்டிக்கொண்டு ஆன்மீகவாதி இன்னைக்கு எப்படி நடவடிக்கை இருக்கு உலகத்துல பார்க்குறோம். ஆன்மீகம்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் பல்லாயிரம் கோடிகளுக்கு அதிபராகிறாங்க. எவனுக்கு உறுத்தல் வர மாட்டேங்குது. நேற்று வரைக்கும் தெருவில் நின்னா ஒரு ஆன்மீக போர்வையை போத்துனா போத்துனான்னு சொன்னா ஆசிரமம் என்ன, அது என்ன, இது என்ன, சொத்து என்ன, இது என்னன்னு நாடே உருவாக்குறாங்க. அந்த அளவுக்கு என்ன செய்கிறது, காசுகளை நிறைய சம்பாதிக்கிறார்கள். இதை பத்தி எவனுக்காவது ஒரு அருவருப்பாவது வருதா? அட எங்களுக்கெல்லாம் வந்து பற்று இருக்கக்கூடாது, துறந்து விட வேண்டும் போதனை பண்ணிவிட்டு உங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரியான ஆடம்பரம், நகைகள், போக்குவரத்துலாம் எதுக்குன்னு நமக்கு தப்பாக நினைக்கிறானா? அப்படி இப்படி இருந்தால் இது ஒரு வாழ் நல்லதா இது? அவர்கள்லாம் இன்னும் நல்லவங்களை வாழ்ந்து காட்டணும். அப்போ எதனால் இது வருதுன்னு கேட்டால் அவங்களோட மைண்ட் செட் ஆயிட்டாங்க. என்னது பக்தி, கடவுளுக்கு நல்ல நெருக்கமாயிட்டார் அவர். என்ன நினைக்க மாட்டேங்கிறான், இப்படியானவன் கடவுளை நெருங்க முடியுமா நினைக்க மாட்டேங்கிறான். மக்களுடைய பணத்தை வாரி வாரி குவிக்கக்கூடிய, ஏமாத்தி குவிக்கக்கூடிய ஒருத்தன் கடவுளுக்கு நெருக்கமானவ ஆக முடியுமா என்கிற பேசி கூட தெரியவில்லை. இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ், அதை அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம்.